அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். என் எண்ணங்களை ஒளிவு மறைவின்றி சொல்கிற நேர்மை எனக்கு உண்டு என்பதாலேயே இதை சொல்கிறேன். எதிர்பாராத ஒரு சூழலில் நாம் எதிர்பார்த்தே இராத ஒருவரை சந்திக்கும் போது நேர்கிற மன அதிர்வுகளை எப்படி குறை சொல்ல முடியும்? முதலில் அவர் சொன்னபோது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவரது ஞாபக சக்தியை பார்த்து வியந்தேன். 2 நாட்கள் கழித்து யோசித்தவாறு அவர் என்னிடம் இதை சொல்லாமலேயே இருந்திருக்கலாம் என்று தோன்றியது. அப்புறம் அவர் சொன்னதில் எதுவும் தப்பு இல்லை என்றே தோன்றியது. நீண்ட நாட்கள், ஏன் பல வருடங்கள் கழித்து நாம் ஒருவரை சந்திக்கிறோம். நாமே அவரை மறந்துவிட்டோம். அவர் ஞாபகம் வைத்திருந்து நம்மை அடையாளம் கண்டு பேசும்போது சந்தோஷமாகத்தானே இருக்கும். அந்த சந்திப்பின் இடைவெளி ஒரு நீண்ட காலகட்டமாய் இருக்குமாயின் நம்முடைய சமூக நிலைப்பாடுகளும் வேறு மாதிரிதானே இருக்கும். வேலை, திருமணம் என்று எத்தனையோ நிகழ்வுகள் நிகழ்ந்தேறி இருக்கும். அவற்றையெல்லாம் மீறிய ஒரு சந்தோஷம் அந்த சந்திப்பில் இருக்கத்தானே செய்யும். என்ன, நான் ஒரு பெண் என்பதால் உடனடியாக ஒரு வெட்கம் பரவி என் கன்னங்கள் சிவப்பதை நானே உணர முடிந்தது. அவர் அதை ஒரு செய்தியாகத்தான் என்னிடம் சொன்னார், பகிர்ந்து கொண்டார். அதில் தவறேதும் இருப்பதாக தோன்றவில்லை. புது மேலாளர் வருகிறார் என்கிற செய்தி கடித வாயிலாகவும் வாய்வழி செய்தியாகவும் எங்கள் கிளைக்கு ஏற்கனவே வந்திருந்தது. ஒருவர் பின் ஒருவராக அவர் அறைக்குள் சென்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு தாங்கள் பார்க்கும் பணி குறித்த ஒரு சிறு விளக்கம் கொடுத்துவிட்டு வந்து கொண்டிருந்தார்கள். நானும் என் பங்குக்கு கோப்புகளை சரிபார்த்து சின்னதாய் ஒரு ஸ்டேட்மெண்ட் ரெடி பண்ணி அவருக்கு விளக்குவதற்காக காத்திருந்தேன். ராகவன் வெளியே வந்து, மேடம் ஒரு 5 நிமிடம் கழித்து வர சொன்னார் என்று தகவல் சொன்னார். நான் கண்ணாடி வழியாக பார்த்தேன். கண்ணாடி அறைக்குள் அவர் டெலிபோனில் பேசிக் கொண்டிருந்தார். படிய வாரிய சிகை, தங்க நிறத்தில் பிரேம் போட்ட கண்ணாடி, நெற்றியில் சந்தனம், மெலிதான பச்சை நிறத்தில் சட்டை. அவர் பேசி முடித்ததும் உள்ளே போனேன். உட்காருங்கள் என்று ஆங்கிலத்தில் சொன்னார். நான் உட்கார்ந்தேன். என்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள எத்தனித்த போது அவரே பேசினார். Bharathi, Selva Bharathi, MA English literature, சம்பந்தமே இல்லாத ஸ்டோர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை, ரைட்டா என்றார். எனக்கு முதலில் ஆச்சரியம். பின்னர் அதில் ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை, ராகவன் சொல்லியிருப்பார் என்று நினைத்து கொண்டேன். ஆமாம் என்று பதில் சொன்னேன். நான் ஏற்கனவே உங்களை பார்த்திருக்கிறேன் என்று சிரித்தார். எனக்கு அப்போது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. எங்கே, எப்போது, எப்படி என்னை பார்த்திருப்பார்? ஜெயராமன் என்கிற பெயர் கொண்ட யாரையும் எனக்கு தெரியாதே என்று குழம்பி போனேன்.
நான் உங்களை சம்பிரதாயமாக பார்த்திருக்கிறேன் என்று புன்னகைத்தார். எனக்கு மேலும் குழப்பம். நானே சொல்கிறேன். 8 வருடங்களுக்கு முன் நான் உங்களை பெண் பார்க்க வந்தேன். நான், என் அம்மா, அப்பா, அக்கா. நீங்கள் மறந்திருக்கலாம். எனக்கு இந்த கிளைக்கு மாற்றல் வந்தபோது ஸ்டாஃப் லிஸ்டை வாங்கி பார்த்தேன். உங்கள் பெயரும் இருந்தது. நான் உங்களை பார்க்க வந்தபோது நீங்கள் சென்னை கிளையில் கிளர்க்காக வேலை பார்த்தீர்கள் என்று சிரித்தார். எனக்கு சட்டென்று வியர்த்தது. சற்றே வெட்கத்துடன் என் கன்னங்கள் சிவந்தன. உண்மையில் எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை. எத்தனை பேர் என்னை பெண் பார்க்க வந்தார்கள் எனக்கு கணக்கு தெரியாது. வந்தார்கள், போனார்கள், கடிதம் போட்டார்கள், ஜாதகம் பொருந்தவில்லை என்றார்கள். ஒரு தொடர்கதை மாதிரி ஓடியது. கிட்டத்தட்ட 2 வருடங்கள். ஆகையால் எதுவும் எனக்கு நினைவில்லை. அவர் அதை நினைவு வைத்திருப்பது எனக்கு ஒரு வகையில் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் எனக்கு திருமணமாகி கணவன், குழந்தைகள் என்று ஒரு வட்டம் உருவாகிவிட்டிருந்த நிலையில் சற்று சங்கடமாகவும் இருந்தது. அவருடைய சிரிப்பு என் நினைவலைகளை கலைத்தது. அந்த சந்திப்பு நம்முடைய அலுவலக வேலைகளுக்கு தடையாக இருக்காது என்று நம்புகிறேன் என்று ஆங்கிலத்தில் சொன்னார். நானும் என்னை சுதாரித்துக் கொண்டு ஏன் தடையாக இருக்க வேண்டும் என்று பதில் சொன்னேன். ஒரு செய்தியாகத்தான் இதை உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். நீங்கள் சொல்ல வந்த அலுவலக விவரங்களை சொல்லலாம் என்றார். நீங்கள் சொன்ன விஷயத்தால் அலுவலக விவரங்கள் எல்லாம் மறந்துவிட்ட மாதிரி இருக்கிறது என்று சிரித்தேன். அவர் சிரித்தவாறே, பரவாயில்லை, நான் அந்த சம்பவத்தை உங்களிடம் சொன்னது தவறு என்றால் மன்னிக்கவும் என்றார். இதில் மன்னிக்க என்ன இருக்கிறது, உண்மைதானே அது என்றேன். இயல்பாய் உங்களுக்கு திருமணமாகி இருக்கும் என்று நம்புகிறேன் என்றார். மீண்டும் எனக்குள் ஒரு வெட்கம் புகுந்து கொண்டது. வெட்கம் கலந்த புன்னகையோடு ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தை என்றேன். ரொம்ப சந்தோஷம். நான் அவருடைய குடும்பம் பற்றி கேட்க எத்தனித்த போது டெலிபோன் ஒலித்தது. அவர் அதை எடுத்து ஜெயராம் பேசுகிறேன் என்றார். மறுமுனையில் யார் என்பது தெரியவில்லை. ரிசீவரை கொஞ்சம் தள்ளி பிடித்தவாறு நாம் அப்புறம் பார்க்கலாம் என்றார். நான் கோப்புகளை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தேன். என்ன இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று ராகவன் கேட்டார். எதையுமே துருவி துருவி கேட்டு பதில் பெற்றால்தான் அவருக்கு தூக்கம் வரும். அவர் எங்கள் பக்கத்து ஊர்க்காரர் என்று ஒரு பொய்யை சொல்லி வைத்தேன். ராகவனும் அமைதியானார். சீட்டில் உட்கார்ந்த போது வேலை எதுவும் ஓடவில்லை. கேசட்டை ரீவைண்ட் பண்ணி போட்ட மாதிரி பழைய நாட்களும் சம்பவங்களும் மனதில் ஓடின.
படிப்பு முடிந்த பின் கொஞ்ச நாட்களில் வேலை கிடைத்தது. வீட்டில் மாப்பிள்ளை தேட ஆரம்பித்தார்கள். எத்தனையோ பேர் வந்தார்கள், போனார்கள். என்னுடைய ராஜகுமாரன் கடைசியாகத்தான் வந்தார். அப்பாவும் அம்மாவும் எதிர்பார்த்தது போல அது ஒரு பெரிய இடமில்லை. என்னையும் சேர்த்து எல்லாரும் சமாதானமாகி போன பின் நிகழ்ந்த திருமணம். வரதட்சணை, ஸ்கூட்டர் என்று நிறையவே படுத்திய இடம்தான். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு புள்ளியில் நாம் சமரசம் செய்து கொள்வது தவிர்க்க முடியாதது ஆகிவிடுகிறது. அப்படி எல்லா விதத்திலும் சமரசம் செய்து கொண்டு நடந்த திருமணம்தான் என்னுடையது. அதற்கு பின்னரும் எத்தனையோ பிரச்சனைகள். என் தங்கையின் திருமணத்துக்கு நான் உதவி செய்வதை கூட விரும்பாத இடம். யாருக்கும் தெரியாமல் PF loan போட்டு அப்பாவுக்கு கொடுத்தேன். வாழ்க்கை என்பது நாம் எதிர்பார்ப்பது அல்ல, அமைவது என்று அப்போது தெரிந்து கொண்டேன். அதற்காக வாழ்க்கையின் மேல் கோபம் கொள்ள முடியுமா என்ன? இன்று என் கண்முன் என்னை பெண் பார்த்துவிட்டு போன நபர் என் மேலதிகாரியாய் வந்திருக்கிறார். எனக்கு எதுவும் சொல்ல தோன்றவில்லை. நான் அவரை இழந்தேனா அல்லது அவர் என்னை இழந்தாரா? யோசித்து பார்ப்பதற்கு சற்று சுவாரஸ்யமாகவும் சற்று சோகமாகவும் இருந்தது. அன்று நாள் முழுவதும் எனக்கு வேலை ஓடவில்லை. வீட்டிற்கு வந்த பின்னரும் அதே நிலைதான். அவரிடம் நிறைய பேச வேண்டும் போல இருந்தது. என்ன காரணத்துக்காக அது நின்று போனது? ஜாதக பொருத்தமா, பணமா, அந்தஸ்தா, குடும்ப பின்னணியா? எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை அவருக்கு தெரிந்திருக்கலாம். காரணம் எதுவாக இருந்தாலும் மனதுக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். 2-3 தினங்கள் அலுவலகத்தில் வேலை சற்று அதிகமாகவே இருந்தது. அவரிடம் பேசுகிற வாய்ப்பு எதுவும் கிடைக்கவில்லை. ஒரு வகையில் அவரிடம் பேசும் சந்தர்ப்பம் கிடைக்காதா என்று மனம் ஏங்கியது. மற்றவர்களிடம் அவர் பேசி பழகிய விதம் என்னை மிகவும் கவர்ந்தது. எல்லோருடைய கருத்தும் அதுவாகவே இருந்தது. அதிர்ந்து பேசாத குணம், தவறுகளை கூட பிறர் மனம் நோகாதபடி சுட்டி காட்டுகிற பண்பு. எல்லோரும் அவரை புகழ்ந்த போது என்னுள் ஒரு கர்வம் கலந்த சந்தோஷம். எனக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஒரு நாள் அவரை விருந்தினராய் வீட்டுக்கு சாப்பிட அழைத்தால் என்ன என்பதுதான் அது. என் மாமியாருக்கு என்ன விளக்கம் சொல்வது என்கிற பயத்திலேயே அந்த யோசனை முறிந்தும் போனது. தினமும் அவருக்கு ஹோட்டலில் இருந்துதான் சாப்பாடு வந்தது. நான் யோசித்தேன், அவருக்காக ஒரு நாள் சமைத்து எடுத்து வந்து கொடுக்கலாமே என்று தோன்றியது. அந்த யோசனை சரி என்றும் மனசுக்கு பட்டது. ஆனால் அவருடன் தனியாய் பேசுகிற சந்தர்ப்பம் வாய்க்கவில்லை. அவரும் எதன் பொருட்டும் என்னை அழைக்கவில்லை. அவரை சந்தித்த தருணங்களில் வேறு யாராவது கூடவே இருந்தார்கள்.
அன்று சனிக்கிழமை. அவர் தனியாக இருந்தார். அவரிடம் கையெழுத்து வாங்குவதற்கு உள்ளே சென்றேன். பழைய சம்பவங்களை பற்றி அவர் எதுவும் பேசவில்லை. எனக்கும் கேட்க தோன்றவில்லை. ஆனால் அவரிடம் கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருப்பது போலவும் அது என்ன என்பது எனக்கு பிடிபடாத மாதிரியும் இருந்தது. அந்த குழப்பத்தை ஒதுக்கிவிட்டு அவரிடம் ஒரு வேண்டுகோள், உங்களை என் வீட்டுக்கு ஒரு விருந்தினராய் அழைக்க விரும்பினேன். மாமனாரின் உடல்நலக்குறைவால் தற்போது அது இயலாது. எனவே திங்கட்கிழமை உங்கள் மதிய உணவை நானே வீட்டிலிருந்து எடுத்து வருகிறேன். ஆங்கிலத்தில் சொன்னேன். நீங்கள் ஏன் உங்களை சிரமப்படுத்திக் கொள்கிறீர்கள் என்று மறுத்தார். இல்லை, இது என் வேண்டுகோள். சரி, உங்கள் விருப்பம். உங்களுக்கு என்ன பிடிக்கும்? உங்களுக்கு எது நன்றாக சமைக்க வரும்? Vegetable rice. சரி, அதுவே இருக்கட்டும். உங்கள் மனைவியின் சமையலில் உங்களுக்கு எது பிடிக்கும் என்று கேட்க நினைத்த மாத்திரத்தில் ராகவன் உள்ளே நுழைந்தார். எங்களின் பேச்சு தடைபட்டது. நான் வெளியே கிளம்பினேன். மறுநாள் அவருக்காக நானே மார்க்கெட் போய் காய்கறிகள் வாங்கி வந்தேன். காலத்தின் சுழற்சி வேறு விதமாக இருந்திருக்குமே ஆயின் எல்லா நாட்களும் அவர் பொருட்டு தானே இதை செய்திருப்பேன். அந்த வாய்ப்பு ஒரு தினமாவது கிடைத்தது குறித்து சந்தோஷம் கொண்டேன். திங்கட்கிழமை சற்று முன்னதாகவே எழுந்து சமையல் செய்தேன். கணவரும் குழந்தைகளும் கிளம்பிவிட 2 டிஃபன் பாக்ஸில் சாப்பாடை எடுத்து வைத்தேன். என்னத்துக்கு 2 டிஃபன் பாக்ஸ்ல கட்டுற? மாமியாரின் வழக்கமான சந்தேக கேள்வி மற்றும் பார்வை. என்னோட பழைய ஃப்ரெண்ட் ஒருத்தி வந்திருக்கா. நேத்து ஒன்றும் இதை பத்தி சொல்லலையே. நைட்டு தான் போன் பண்ணி சொன்னாள். அவசர அவசரமாக உடையை அணிந்து புறப்பட்டேன். கண்ணை கூசுற மாதிரி கலரே எனக்கு பிடிக்கிறதில்லை ராகவன். அவர் ராகவனிடம் சொன்னது என் காதில் ஒலிக்க மெல்லிய நீல நிற புடவையை கட்டி கொண்டு புறப்பட்டேன். பஸ் பிடித்து வந்து அலுவலகத்தில் நுழைந்த போது மணி 10:15. வேகமாக போய் சீட்டில் அமர்ந்தேன். அவர் அறையை பார்த்தபோது அறை வெறுமையாக இருந்தது. ராகவனிடம் கேட்டபோது அவரை பம்பாய்க்கு புறப்பட்டு வர சொல்லி டெலிபோன் மெசேஜ். அவர் நேற்று மாலையே பம்பாய் போய்விட்டாராம். அங்கிருந்து அடுத்த வாரம் லண்டன் போகிறாராம். 3 வருட அசைன்மெண்ட். உங்களுக்கு யாரும் சொல்லவில்லையா என்றார். நான் அதிர்ந்து போனேன். புது மேலாளர் வந்தார். அவரை எல்லாரிடமும் அறிமுகம் செய்து கொண்டார். நான் செயலிழந்து நின்றேன். எதிர்பார்ப்பு எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அது நிறைவேறாத போது ஏமாற்ற உணர்வு தோன்றுவதை தவிர்க்க முடிவதில்லை. மெதுவாக சமாதானப்பட்டு வேலையில் மூழ்கினேன். மதிய சாப்பாட்டின் போது என் கையில் இருந்த 2 டிஃபன் பாக்ஸில் ஒன்றை எடுத்து திறந்தேன். மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. முதல் ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டேன்.
எப்போதும் நான் செய்வதை விட நன்றாக இருந்தது. பின்பக்கம் ராகவனின் குரல். நல்ல மனுஷனப்பா, கல்யாணம் பண்ணிக்க யாரோ ஒரு பெண்ணை பார்த்திருக்கிறார். அதுதான் அவர் பார்த்த முதல் பெண்ணாம். மனசுக்கு பிடிச்சிருந்ததாம். இவருக்கு அப்போ சுமாரான வேலைதானாம். அதனால பெண் வீட்டுல வேண்டாம்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் வேற எந்த பெண்ணையும் பார்க்க விரும்பாம பிரம்மச்சாரியாகவே இருந்துட்டாரு. இப்படி ஒரு மனுஷனை பார்க்கிறது அபூர்வம். ஃபேமிலியோட லண்டனுக்கு வாங்கன்னு என்னை கூப்பிட்டு இருக்காரு. எனக்கு புரையேறியது. அவசர அவசரமாய் நீரை எடுத்து பருகினேன். ராகவன் சொன்னது திரும்ப திரும்ப காதுகளில் ஒலிக்க கண்கள் கலங்கி கொண்டு வந்தது. டிஃபன் பாக்ஸை மூடி பைக்குள் வைத்து விட்டேன். அன்று முழுவதும் எனக்கு பசிக்கவே இல்லை. மனமுடைந்து போய் அழுது கொண்டே இருந்தது. ஒரு நல்ல மனிதரை என் வாழ்க்கையில் இழந்துவிட்ட வெறுமை என் மனதில். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.